மனம் திறந்த ஜாஸ் பட்லர் என்ன ஒரு அடி அடித்தார் கைஸ் நம்ம அபிஷேக் சர்மா. இந்த மாதிரி அடியை வந்து நம்ம ஜாஸ் பட்லர் எதிர்பார்த்துருக்க மாட்டார். ஏன்னா எப்படி சொல்கிற அந்த மாதிரி ஒரு அடி. ஏன்னா யார் போட்டாலும் 6 4 யார் இவர் ஆர்ச்சரில் பயந்துட்டார். அந்த மாதிரி ஒரு அடி அடிச்சா நம்ம அபிஷேக் சர்மா. உண்மையிலே சொல்லேன், இந்த மாதிரி யங்ஸ்டருக்கு வந்து இந்த அளவு தைரியம் இருக்குது ரொம்ப ஒரு பெரிய விஷயம் கைஸ். ஏன்னா இதே மாதிரி எஸ்ஆர்ஹெச்சுக்கும் செஞ்சார் சிறப்பான ஆட்டத்தை. இப்போயே யோசிச்சு பாருங்க, இப்பயே இந்த அளவுக்கு அடிக்கிறாருன்னா எஸ்ஆர்ஹெச் டீம் எப்படி அடிக்க போகிறாரு? அந்த டீமில் வேறு டிராவிஸ் ஹெட்டு இருக்காரு. ஒரு பக்கம் ஒரு தொலை விழிஞ்சவனே இன்னொரு பக்கம் இன்னொரு தொலை வந்துடும் போது ரெண்டு பேருமே அதிரடி பேட்ஸ்மேன், அதிரடிக்கு பேர் போன ரெண்டு பேருமே ஒன்றா செஞ்சுட்டானா எப்படி இருக்கும்? போன வருஷம் பார்த்தீங்களா இல்லையா எப்படி ஆடினாங்க? ஹை ஸ்கோர் 300 கிட்டலாம் அடிச்சாங்கன்னு நினைக்கிறேன். 300 போல் 297 அந்த மாதிரி கிட்ட அடித்தாங்க. ஒரு சூப்பரான ஒரு இப்போ டீமாக இருந்தாங்க எஸ்ஆர்ஹெச். ஆனால் ஃபைனலில் தான் போய் தோத்தானே தவிர ஸ்டாருக்கு சூப்பராக போலிங் போட்டு தோக்கடிச்சார். நம்மளுக்கு அந்த கண்டென்ட் இந்த கண்டென்ட் வாங்க ஃபஸ்ட்டு. ஆனால் அபிஷேக் சர்மா ஒரு சூப்பரான ஒரு பாயிண்ட் ஆப்ல வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஸ்பெல் ஆடினார். அதுக்கப்புறம் எப்படி சொல்கிறது, இந்தியன் டீமை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு யாரும் அடிக்கல. 135 ரன் கிட்ட அடித்தாலும் நம்ம சிவம் துபே வந்து ஒரு கேமி ஆடி ஒரு 30 ரன் அடிச்சார். நம்ம திலக் வர்மா 24 ரன். அதுக்கப்புறம் சொல்கிற மாதிரி யாருமே ஆடல. ஏன்னா அதுதாங்க ஏன்னா இங்கிலாண்டோட பவுலிங்கை வந்து பிரித்து மேய்ச்சி தான் நம்ம அபிஷேக் சர்மா. ஏன்னா டக்கு டக்குன்னு 50 100 கம்ப்ளீட் பண்ணிட்டு போயினே 100 வந்து இந்த ரோஹித் சர்மா இது 35 பால்குள்ள அடிப்பார்னு நினச்சேன். லாஸ்ட்டில் அடிக்க முடியல, 36 37 பால் தான் அடிச்சார். இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு சூப்பரான ஒரு இதாக வச்சார். அப்புறம் நம்ம வருண் சக்கரவர்த்தி சொல்லலாம், பிளேயர் the match அவருக்கு கச்சிச்சு, பிளேயர் the series வந்து நம்ம இவருக்கு கச்சிச்சு, நம்ம அபிஷேக் சர்மாக்கு ஒரு சூப்பராக பண்ணாங்க. அப்புறம் இங்கிலாந்தை வந்து நம்ம சூப்பராக ஒரு முடிச்சிட்டாங்க. சிவம் துபே சூப்பரான ஒரு பவுலிங் போட்டு 2 விக்கெட் எடுத்தாலும் நம்ம சமி ஒரு 3 விக்கெட் எடுத்து அந்த வருண் சக்கரவர்த்தி ஒரு 2 விக்கெட் எடுத்து ஒரு மாசான ஒரு கம்பேக் கொடுத்தாங்க நம்ம இந்தியன் டீம். ஆனால் அந்த மாதிரி ஒரு கம்பேக் வந்து எந்த டீமாலும் கொடுக்க முடியாது. இப்போ நீ கரண்ட்ல பார்த்தீங்கன்னா ஓடிஐல ரோஹித் சர்மா தள்ளலாம் அணி கூட அந்தளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் சரியாக பண்ணலை. அதுதாங்க ஏன் நீங்கள் எடுத்து பாருங்களேன், மொத்தமான தோல்வி ட்ரா அந்த மாதிரி இது எங்கேயோ ஒரு இடத்துல பும்ரா கேப்டன்சியில் வெற்றி பெற்றாங்க. அதுக்கப்புறம் வந்து T20 சைடில் பார்த்தா தான் ஒரு சூப்பரான ஒரு பவுலிங்கோ பேட்டிங்கோ இப்போ ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எப்படி சொல்கிறது, அபிஷேக் சர்மா ரீப்ளேஸ்மெண்ட்டுன்னு கில்லு தூக்கலான்னு தெரிஞ்சு ஜெய்ஸ்வாலையும் நம்ம அபிஷேக் சர்மா ஆட விட்டாலே போதும், 10 ஓவர் காடை போட 200 ரன் அடிச்சுட்டு ஏன்னா அந்த மாதிரி ஒரு ரெண்டு பேரும் ஒரு சூப்பரான ஒரு பிளேயர். ஏன் இப்போ ஜெய்ஸ்வாலும் அதிரடி ஆடுற கூட பிளேயர். ஏன்னா எல்லா வாட்டியும் அதிரடி ஆடும்போது அவுட் ஆயிடுவாங்க, ஆனால் எல்லா வாட்டியுமே அவுட் ஆக மாட்டாங்க. இப்போ எப்படி சொல்றது, ஜெய்ஸ்வாலை பொறுத்த வரைக்கும் தெரியுமா, 4 மேட்ச்சில் 3 மேட்ச்சில் 2 மேட்ச் கம்பல்சரி அடிச்சிருவாரு. அதே மாதிரி தான் அபிஷேக் சர்மா 4 மேட்சும் சுற்று எல்லா 2 மேட்ச் 3 மேட்ச் பட போகுது அப்படின்ட்டு அவர் ஒரு ஃபன் டைப்பில் அவர் தப்பு கிடையாது. அதே நீ கில் எடுத்து பார்த்தீங்கன்னா 10 மேட்ச் கொடுத்தாலும் 10 மேட்ச் அடிக்க மாட்டார். இருக்கிற ஒரு கரண்ட் ஃபார்மை நான் சொல்கிறேன். நீங்கள் இது மாதிரி ஐபிஎல்ல 2023 900 ரன் அடிச்சு, 22லேயே 900 ரன் அடிச்சார் கப் அடிக்கும் போது. அவர் 900 ரன் அடிக்கிட்டோம். அதுக்கப்புறம் அவர் சரியான பங்களிப்பு கொடுக்கல டீம் இந்தியாவுக்கு. ஓடியில் கூட்டின்னு போயிட்டு நல்ல வாய்ப்பு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அந்தளவுக்கு சரியாக பங்களிப்பு கொடுக்காம அவர் அதுக்கப்புறம் இப்போ இருக்கிற அந்த தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்துனே தாங்கிறாங்க. அவரை நிராகரிக்கப்படல, ஏன்னு தெரில, அது என்ன பாலிடிக்ஸ்னு தெரில. ஆனால் அந்தளவுக்கு அவர் பர்ஃபார்மன்ஸ் சரியாக காட்ட மாட்டார். அவருக்கு பதில் நம்ம அபிஷேக் சர்மாக்கு வாய்ப்பு தரலாம், நம்ம சாய் சுதனுக்கு வாய்ப்பு தரலாம். எல்லாருமே எனக்கு கமெண்ட்டில் சொல்கிறாங்க, நீ ப்ரோ நீ ருத்ராஜே பற்றி பேசுகிற ப்ரோ பற்றி வேறு யாரும் பேச மாட்டாங்க. ருத்ராஜ் டாப்பிக்கே எடுக்கல, நீங்களே எடுத்து பாருங்கள். ருத்ராஜுக்கும் இப்போ கில்லுக்கும் பாயிண்ட் வச்சா கூட நம்ம ருத்ராஜ் தான் மேலே வருவார். நீ சாய் சுதனுக்கும் ருத்ராஜுக்கு வச்சா கூட வாய்ப்பு தரல. அதுதான் கேஸ். ஏன்னா ருத்ராஜுக்கு வந்து ஒரு 4 வாய்ப்பு கொடுத்தானா 3 மேட்ச் 2 மேட்ச் அடிக்கிறாரே தவிர ஒரு மேட்ச் அடிக்க மாட்டாரு. இவருக்கு வந்து நாலு மேட்ச் அடிக்க தராங்களே தவிர அவங்களுக்கு வந்து கண்டினியூஸாக வாய்ப்பு தந்துனே இருக்கிறாங்க. டீம் இந்தியா என்ன பண்ணுறான்னு ஒன்றுமே புரியல. நம்ம சாய் சுதர்சன் வாய்ப்பு தர நிறைய பிளேயர் இருக்கிறாங்க. எப்படி சொல்கிறது, அவங்களுக்குலாம் வந்து வாய்ப்பே தர மாட்டாங்க. அது என்ன காரணம் தெரியல, மறுக்கிறாங்க நம்ம டீம் இந்தியா. அது வந்து அவங்க சரி பண்ண. எனக்கு தெரிஞ்சு வருண் சக்கரை வந்து தமிழ்நாட்டிலேருந்து கூட்டும்போது ஒரு பெரிய விஷயம் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு சூப்பரான ஒரு ஸ்பெல்லை போடுறாரு எல்லா மேட்சுமே. அவர் எப்படி டீம் இந்தியா விட்டு போனாங்கன்னு தெரியல. இந்த மாதிரி ஒரு வேற ஸ்பின்னர்லாம் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்கிறாரு. ஸ்ரீலங்கா வந்து தீக்ஷனா எப்படி வந்து அந்த அந்த டீமுக்கு ஒரு தூக்கு துணையாக இருக்கிறாரோ அந்த மாதிரி நம்ம வருண் சக்கரவர்த்தி பேட்டிங் இந்த பக்கம் திரும்ப இந்த பக்கம் திரும்ப ஒரு கண்ணு மூணு சுற்றினா கூட பேட்டில் படாது. எந்த பால் வேணால் அவுட் ஆகும். நீங்கள் வேணால் பாருங்க, எடுத்து அவங்க சரியாக பட்லரை தவிர எல்லாருமே நம்ம வருண் சக்கரவர்த்திக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதுதாங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு பவுலிங் சூப்பராக போட்டார். சூப்பராக ஒரு 5 விக்கெட்டெல்லாம் எடுத்தார் இந்த சீரீஸ்ல. மோசமான தோல்வி நான் இங்கிலாந்துக்குன்னே சொல்லுவேன். ஏன்னா 5 மேட்ச்லேயே ஒரு 4 மேட்சுமே தோல்வி அடைஞ்சது இதுதான் உங்களுக்கு முதல் முறையாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு தோல்விலாம் இந்தியன் டீம் கிட்ட அவங்க எதிர்பார்க்கல. ஏன்னா அவங்களே சொல்கிறாங்க, இந்த ஜென்ரேஷன் சூப்பராக ஆடுறாங்க நம்ம டீம் இந்தியா, அந்த மாதிரி தான் எங்கள் டீம் இருக்கணும், இருக்கிறாங்க இளைஞர்கள்லாம் கற்றுங்க. ஏன்னா இந்த மாதிரி நீங்கள் ஆடினா தான் நம்ம இங்கிலாந்தை காப்பாற்ற முடியும். நம்ம ஜாஸ் பட்லர் சொல்லியிருப்பார். ஆனால் சூப்பராக ஒரு சொல்லலாம் ஜாஸ் பட்லரு இந்தியா வந்து சூப்பராக ஆடினாங்க, அதனால் மேட்ச் சீரீஸும் கைப்பற்றிட்டு போனாங்க. நாங்கள் இன்னும் கொஞ்சம் நல்லா ஆடி இருக்கணும் அப்படின்னு நம்ம ஜாஸ் பட்லர் சொல்லியிருந்தார். பரவாயில்ல கைஸ், அண்ணா தான் அவங்க தோல்வி அடைஞ்சிருந்தாலும் ஒரு நல்ல கரெக்டான ஒரு பாயிண்ட்டை சொல்லிட்டு போயிட்டார். அபிஷேக் சார் மாதிரி ஒரு பிளேயரை வீணாக்காதீங்க, இதில் கூட்டின்னு வந்துருங்க அப்படின்னு சொல்லிக்கிறார். பரவாயில்ல பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு அந்த கில்லை தூக்கிட்டே எனக்கு தெரிஞ்சு இவரை வைக்கலாம். அந்த மாதிரி ஒரு டேலண்டான ஒரு பிளேயர் தான். வெயிட் பண்ணி பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு ஒரு சூப்பரான ஒரு பிளேயராக வருவார் அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து. இப்போ கில்லெல்லாம் நீக்கிட்டாங்கன்னா கில்லே வேணான்றேன். அபிஷேக் மாதிரி ஓப்பனர், அதிரடி ஓப்பனர் வச்சுக்கின்னு நீங்கள் டீம் இந்தியாவை ஜெயிச்சுட்டு போயினே இருக்கலாம் எல்லா மேட்சும். பார்ப்பாங்க, வெயிட் பண்ணி பார்ப்போம். மறக்காம நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த கமெண்ட் பாக்ஸில் மட்டும் கமெண்ட் கொஞ்சம் தட்டி விட்ருங்க கைஸ்.